வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். நிறைய டைம் வந்து நம்ம திண்டுக்கல் வந்திருக்கோம். வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா மாமாவோட சொந்த ஊரே வந்து ஒட்டன்சத்திரம் தான். ஆனால் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா நினச்சாங்க, போக முடியலை. அவங்க இங்கே இருக்கும் போது நினச்சாங்க. ஆனால் என்ன சொன்னாங்க, எனக்கு பெருசாக வந்துட்டு நம்மளுக்கு தான் தெரியல, நம்மளுக்கும் பெரிய பெரிய கோயில் தான் தெரியும், குட்டி கோயில் கண்ணுக்கே தெரியாது இல்லையா. இந்த தடவை வந்துட்டு மீனாவும் போன டைம் வந்திருந்தப்ப சொன்னாங்க, அக்கா வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோயில் எங்கே இருக்குது?
ஸ்ரீராமபுரத்துக்கிட்ட.
ஸ்ரீராமபுரத்துக்கிட்ட நம்ம முருகர் கோயில் தாங்க. வாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஏன் நான் தனியாக இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் கேமரா போட்டு தான் இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணோம். முகரக்கட்டை வந்து பிளர் ஆயிடுச்சு. அதனால பேக் கேமரா போட்டு என்னை மட்டும் எடுத்துகிட்டு இருக்காரு, அவர் தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஃப்ரண்ட் கேமரா போட்டால் இப்படி ஆகுது, என்னன்னு தெரில. நம்ம ஏதாச்சும் இது பண்ணும்போது தான் இப்படி ஏதாவது ஆயிடுது. வாங்க போவோம். ம்
சொல்லுங்க.
நம்ம மட்டும், அதாவது இப்போ நம்ம மட்டும் போகலை, நம்ம கூட யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராபர்ட் அண்ணா, மீனா சிஸ்டர்.
ராபர்ட் மீனா தெரியுதுங்களா அடையாளம்?
ஹாய், நான் தான் நான் தான் யாரும் பயந்துறாதீங்க.
நான் தான் நான் தான் கண்ணாடி போட்டிருக்கேன்.
ஏன்னு கேளுங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ஆ, உ- உடம்பு சரியில்லை. இல்ல இல்ல இந்த அக்கா வந்து இந்த ஐடியா கொடுத்ததே பிரியா அக்கா தான். ஏன்னா நம்ம பைக்கை பைக்ல இல்ல ராபர்ட் சொல்லியிருக்காரு, நான் அதை ட்ரை பண்ணது கிடையாது.
அதை சொன்னது இந்த அண்ணன் தான்.
ஆனா இப்போ இந்த அக்கா சொன்னதுக்கப்புறம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். இது எதுக்காக பண்ணியிருக்கேன்னா, ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன்.
ஆ,
பெருசாலாம் நான் ஹேர் ஸ்டைல் பண்ணல, எப்பயும் பின் குத்துற மாதிரி தான் பண்ணி பின் குத்திருக்கேன். நம்ம ஸ்ட்ரைட்னிங்
இருந்தாலும் அடிக்கிற காற்று.
இப்ப சீவ முடியாது.
பண்ணியிருக்கனால அப்படியே விளக்கமாறு நாராட்டம் நின்றுக்கிட்டு இருக்குது, இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு. அதனால தான் இப்படி போட்டேன்.
ராபர்ட் அண்ணா அந்த வண்டியில் நிற்கிறாங்க. சரி வாங்க கோயிலில் போய் பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
க- கண்ணாடி எதுக்காக போட்டிருக்கேன்னா,
கண்ணு தெரியும்,
ஆ, அதையும் சொல்லிடணுமா?
கண்ணு வந்து எரிச்சலா இருக்கு. அப்புறம் சொல்லுவாங்கல்ல காசு பணம் வந்துருச்சு மாறிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம பொழைக்கிற பொழப்பு நம்மளுக்கு தானே தெரியும்.
கூலிங் கிளாஸ் போட்டிருக்க நினச்சிக்குவாங்க.
அஹ் கண்ணு அதிகமா மொபைல் யூஸ் பண்றதுனால கண்ணு வந்து எரிச்சல் அதிகமாயிடுச்சு. அதனால மொபைல் யூஸ் பண்றப்ப மட்டும் கண்ணாடி போட்டேன்.
எனக்கு வாங்கி தர மாட்டேங்கிறாருண்ணா,
கண்ணெரிச்சல் அதிகமாயிருச்சு.
ஆமாண்ணே, எல்லாத்துக்கும் வயித்தெரிச்சல் தான். அவங்க எனக்கு கண்ணு
எல்லாம் கண்ணெரிச்சல் வந்துருச்சு.
எனக்கு வாங்கி தர மாட்டேறாரு கண்ணாடி.
என்னத்த? சரி வாங்க போகலாம்.
எங்கே போனாலும் வந்து ஒரு வண்டி கிடச்சிருது தெரியுங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் அண்ணாவோட அக்காவோட வண்டி. நம்ம மதுரை போயிருந்தப்ப அங்கே வந்து அக்காவோட வண்டி கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக எங்கே மாமா போனோம், சென்னை போயிருந்தப்போ ஒரு ஸ்கூட்டி.
சென்னை.
ஆனால் மூணு தடவை ஸ்கூட்டி தாங்க. ஸ்கூட்டி ஓட்டி பழகிக்கலாம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்றே சாயந்தரமாக நம்ம மீனா வீட்டுக்கு வந்துட்டோம். மீனா வீட்டில் இருந்துட்டு காலையில் கிளம்பி போயிடலாம், நேரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே வந்துட்டு அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு காலையில் நம்ம கிளம்புற கோயிலுக்கு.
ம் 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 ம்
ஆமா, யாருக்கும் தெரியாது நீ மலைன்னு சொல்றேன்னு.
இது வந்து பார்த்தீங்கன்னா மலை. இது என்ன மலை?
என்ன அண்ணாமலையா?
இது வந்து என்ன மலை அப்படின்னா, இது வந்து ஒரு மலை, பெரிய மலை.
பரங்கி மலை.
வீடெல்லாம் மறைச்சிருச்சு மலைய. கொஞ்ச நேரத்துல வந்துரும். பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குன்னு. எனக்கு இது பாக்குறது வந்து ஒரு ஆமக்குட்டி மாதிரி இருக்கு.
இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டி பண்ணப்பட்டி குட்டிக்கரடு அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு ஆதிமுருகர் கோயில். அந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் போகணும் அப்படின்னு நினச்சோம், தடங்கலாகிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இப்போ கிளம்பியாச்சு, போகலாம் வாங்க அப்படின்னு.
இது கோயில் இந்த ரோட்ல போயிட்டு இருக்கு.
ஆமா, அந்த ரோட்ல வந்து உள்ள வந்துட்டு இருக்கோம் நம்ம.
பண்ணப்பட்டி
அன்னம்பட்டி
பண்ணப்பட்டி ரோட்ல உள்ள வந்து தம்பி வீடா?
தம்பி வீடா? மீனாவோட தம்பி வீடா? ஓ, மீன் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஏன்
மீன் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து உள்ள வந்து ஊருக்குள்ள வந்தோம். அதுல இருந்து வந்து இப்போ
ஒத்தையடி பாதை மாதிரி உள்ளே வந்திருக்கோம்.
என்னாச்சு?
வண்டி வந்து பார்த்திங்கன்னா கீழே கொஞ்சம் நிறுத்திட்டு நம்ம நடந்து போகிற இது தான் இருந்துச்சு. நடந்து கொஞ்சம் தூரம் நடந்து மேலே வந்தோம்னா இதுதாங்க கோயில். சுற்றியும் மலைகளுக்கு நடுவில் இயற்கையில் சூழ்ந்து நடுவில் இருக்குது. அப்படி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்காங்க. இடம் நல்லாயிருக்கு. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிடையில அந்த அமைதியாக இருக்கணும். சுற்றி இருக்கிற சூழல் வந்து அமைதியாக இருக்கணும். அந்த அமைதிக்கு நடுவில் நம்ம கடவுளை வேண்டும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக முருகரை நீங்களுமே கும்பிட்டுக்குங்க. உங்களுக்காக தான் வந்து நான் வீடியோவே எடுத்திருக்கேன். வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டு வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வந்து முருகனை கும்பிட்டுக்குங்க. நீங்கள் வந்து இங்கே கும்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள்.
ம்.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆதி காலத்துலேருந்தே இருக்கப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குகைக்குள்ளே தான் வந்து முருகன் இறந்ததாகவும் இங்கேருந்து எடுத்து அந்த சைடு வச்சு தான் இப்போ நம்ம கோயில் கட்டி கும்பாபிஷேகம் இப்போ தான் பண்ணியிருக்கிறதாகவும் சொன்னாங்க. முருகனை இங்கேருந்து எடுத்ததுக்கப்புறமா போகர் சிலையை இங்கே வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படியே நம்ம இந்த சைடு பார்த்தோம்னா விநாயகரையும் வந்து வச்சுருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து மேலே கோயில் மாதிரி இது பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே வேண்டுதல் வச்சா நிறைவேறதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. இவங்க குழந்தை இல்லைன்னு சொல்லி இங்கே சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டு நேர்த்திக்கடன் செஞ்சுட்டு போய் குழந்தை பிறந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க.
சுற்றுச்சூழலோட சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே.
இவ்வளவு நேரம் கழிச்சு சவுண்ட் கேக்குது பாருங்களே.
நீங்க ஐம்பது எடுத்து ஷார்ட்ஸ்க்கு மட்டும் தானே
இது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் வந்து அன்னதானமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சஷ்டி, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி எல்லா நாட்களையுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கண்டிப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் மூணு நேரமும் வந்து சாமிக்கு பூஜை பண்ணி மூணு அலங்காரத்தோடு வச்சுருப்பாங்கன்னு சொல்லியும் கேள்விப்பட்டேன்.
அப்படின்னா தான்
கோயிலுக்கு போகிறோன்னா அங்கே வந்து சாப்பிடுவேன்.
தெரியும், எங்க வயித்தை காய போட்டு போலாம், கோயில்ல பிரசாதம் கொடுப்பாங்க.
அங்கே போய் இந்த பெருசா பிரசாதம் கொடுத்தாங்க, நல்லா சுட சுட.
கோயில் அந்த முருகனோட பிரசாதம் வாங்கி சாமி.
ம் வா எம்மி. மத்தவங்க சாப்பிட வேண்டாமா?
மகாலட்சுமி கோயில் இருக்கு. இந்த மலை
ஆ இப்படியெல்லாம் பண்ணால் என்ன நினைப்பாங்க?
அது நிறைய இருக்கு, உண்டா நிறைய.
இந்த மலை இருக்கு பாத்தீங்களா?
என்ன நினைப்பாங்க? பையன் நல்லா சாப்பிட்றான்னு நினைப்பாங்க.
முத்துப்பாண்டி கோயில் வந்து
நீங்கள் எது காலையில் சாப்பிடாம வந்தீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
வேலச்சிராம்பட்டி அந்த ஒரு அக்கா காஃபிக்கெல்லாம் வச்சு
ஒருவேளை ஃபோன் பண்ணி கேட்டு வந்திருப்பீங்களோ பொங்கல் வச்சுருக்கீங்களான்னு.
தெரியும், போன பொங்கல் கிடைக்கும் தான் முருகன்ட்ட சொல்லிட்டு.
ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஏன் போதும் போதும்.
நிறைய ஃபோட்டோ எடுக்க ஆயுசு கம்மியாயிரும். கும்பிட்டோம், சாமி கும்பிட்டு பொங்கல் கொடுத்தாங்க. நல்லா நல்லபடியாக சாப்பிட்டு நல்லா மன நிம்மதியாக சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வந்து திண்டுக்கல் சைடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து பாருங்கள். கிளம்பிட்டோம். இப்போ தான் வந்து நம்ம பிரபலமாக டான்ஸ் ஆடிட்டு கிளம்பிட்டோம். இல்லாமல் கிளம்புறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி நம்மளுக்கு நல்ல ஒரு பச்சை நிறைந்த சூழலாக இருக்கும்போது அமைதியாக இருக்குது. எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. நல்லா இருக்கும். இவ்வளோ நேரம் இருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமி கோயில் அப்படின்னாங்க.
இப்ப நம்ம வந்து
முருகன் எப்பவுமே மலையிலேயே தான் மீனா இருக்காரு. ஒரு மலையை விடுறதில்ல, எல்லா மலையிலும் வருதார்.
எல்லாரும் என்னை வந்து பாருங்க, கஷ்டப்பட்டு வந்து பாருங்க. இனிமே கடவுள் வந்து ஏறுறப்ப, மலையில ஏறுறப்ப கூட என்னை கஷ்டப்பட்டு வந்ததே நீ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஆ வாழ்க்கையில கொடுத்ததும் இல்லாம
ஆஹ் வாழ்க்கையில கஷ்டப்படுறதும் இல்லாம மலையில ஏறி வந்து கஷ்டப்பட்டு வந்து பார்க்கணும் அப்படின்றாரு.
ஆமா
மேல ஏற எப்பயுமே வாழ்க்கையிலயும் சரி மலையிலயும் சரி மேல ஏறுறது கஷ்டம், ஆனா இறங்குறது ஈஸி. அதே மாதிரி நல்ல பேர் எடுக்கிறது கஷ்டம், கெட்ட பேர் எடுக்கிறது ஈஸியா எடுத்துடலாம்.
ரெண்டு நொடியில் எடுத்துடலாம். திருப்பி நல்ல பேர் சம்பாதிக்கிற ஒரு யுகமே ஆகும்.
ஆமா, இப்ப நம்ம போறப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு போனோம், சீக்கிரமா வரோம் பாத்தீங்களா?
இறங்குறது எவ்வளோ சீக்கிரமா இறங்குறோம். நீ சொன்னதெல்லாம் வாக்கு மூலமா இதில் எடுத்திருக்கேன்டா.
ஐயோ என்ன தைரியமா
நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலேருந்து முன்னாடி கொஞ்சம் வந்தோடனேயுமே மீனா சிஸ்டர் வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. அவங்க வீட்டில் தான் இருக்கோம். அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ஏய், இவங்க வீட்டில் ரோஸ் இருக்கு, எலுமிச்சம்பழம் ரோஸ்.
எதுக்குல பூவை பறிக்காம விட்டுட்டு
ஏ அழகா இருக்குல்ல. பூச்சி விழுந்துருச்சு, பூச்சி பூச்சி விழுந்துருச்சு.
கெராக்கி இதுக்கு வந்தா கெராக்கி.
நல்லா இருக்கு ரோஸ் கலர். எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு, நல்லா பெருசாக வரும். எத்தனை அழகு. மீனா சைடில் என்னமோ பண்ணுது மீனாவே.
ஓகே, நான் ஒரு பூ பைத்தியமா இருக்கும். என்னடா நல்லாவே இல்ல.
இதுல என் புள்ள வேற வீடியோ எடுக்கிறவங்களுக்கு பாருங்க. சரி எந்திரி போலாம், எந்திரிக்க.
எனக்கு ரொம்ப
இது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா சிஸ்டரோட சிஸ்டர் வீடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொந்தக்காரங்க வீடுன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு ரிட்டன் கிளம்பியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்து பேர் எனக்கு தெரியல, இந்த பூ பேர் தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பூ வந்து கீழே விழுந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
பாய் டாட்டா, கிளம்பிட்டோம்.
அத்தாக்கு பாய் சொல்லு.
பாய் தங்கம், பாய், see you.
ஐயோ எவ்வளவு ஒல்லியா இருந்திருக்கீங்க.
கடவுளே, எந்த ஃபோட்டோ?
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு மீனாட்டி சொல்லிட்டு அண்ணன் வந்து வெளியே கிளம்பிட்டாரு. தம்பி மீனா வந்து பஸ் ஏற்றி விட்றதுக்கு வந்தாங்க. பாய் சொல்லிட்டு நம்மளும் பஸ்ஸில் ஏறி கிளம்பி வந்துட்டோம். திண்டுக்கல்லில் இறங்கிட்டு பிரீதா பாப்பா கூப்பிட்டோம். பிரீதா பாப்பா வந்தாங்க. அவங்களையுமே பார்த்துட்டு அவங்கக்கிட்டேயும் பேசிட்டு அப்படியே நம்ம திருப்பூர் கிளம்பிட்டோங்க. ஓகேங்க, நீங்கள் யாராவது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய்.